துலாம் ராசிக்காரர்கள் ஒரு ஒரு முடிவெடுத்து செஞ்சாங்க அந்த விஷயம் முன்பாகவே இவருடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டும் முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமாக இருந்தாலும் சரிங்க தன்னுடைய குடும்பத்தார்கிட்டையும் தனக்கு புடிச்சவங்க சொல்லிட்டு தான் செய்வாங்க அதுவும் முக்கியமா சொல்ல போனா சொல்லிட்டு செய்யறத விட நான் செய்யலாமா வேண்டாமான்றதையும் கேட்பாங்க ஏன்னா இவருடைய குணத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த துலாம் ராசிக்காரருடைய குணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி பண்ண போனாலும் சரி தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் இது பிடிச்சிருக்கணும் அவர்களுக்கும் சம்மதம் இருக்கணும் என்னுடைய குடும்பத்தார்கள் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அவங்க மேல நான் உயிரியே வச்சிருக்கேன் அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் நான் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க கிட்ட சொல்லாம செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இவங்க பகிர்ந்துட்டு தான் சொல்லுவாங்க முக்கியமா இந்த துலாம் ராசியினுடைய நண்பர்கள் நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகள் யாராக இருந்தாலும் சரி அவங்க கிட்டயுமே இவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே பகிர்ந்துருப்பாங்க நான் இதை பண்ண போறேன் இதை பண்ணலாமா இல்ல வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க இப்படி இந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா யாருமே இங்க இருக்கக்கூடிய படநர்கள் நான் வாழ்க்கையில சொல்றாங்க யாருமே இப்படி இருக்க மாட்டாங்க ஆனா துலாம் ராசிக்கார்கள் இப்படிப்பட்ட குணமுடையவர்கள் தான் அதாவது ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி பண்ண போனாலும் சரி மத்தவங்க சொல்லிட்டு பண்ணுவாங்க இப்படி இவங்க பண்ணக்கூடிய விஷயத்த மத்தவங்க சொல்லிட்டு பண்றதுனால வாழ்க்கை இளந்திரமா நடக்குது இவர்கள் இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டா வாழ்க்கையை முன்னுக்கு வந்துருவாங்களோ வரக்கூடாதே இவங்க நமக்கு கால் கீழே இருந்தா தானே கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் முதற்கொண்டு ஏன் தன்னுடைய குடும்பத்துல இப்போ இருக்காங்க எப்படி சொல்றதுன்னா அப்பா அம்மா இருக்காங்க பையன் இருக்காங்க அப்படின்னா தன் பையன் முன்னுக்கு வரணும்ன்றது ஆசை இருக்கும் தன்னுடைய குடும்பத்துல இருக்கவங்களுக்கு இல்ல தன்னுடைய பொண்ணு இருக்கானா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டா இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் வீட்டுல இருக்கவங்களுக்கு ஆனா பையனும் பொண்ணும் இருக்கிறத விட்டுட்டு எப்படி சொல்றதுன்னா ஒரு குடும்பத்துல ஒரு பையன் தான் இருக்கா அப்படின்ற போதும் இல்ல ஒரு பொண்ணுதா இருக்கின்ற போதும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடப்பாங்க ஆனா அதற்கு பதிலாக குடும்பத்திலே சகோதரர்கள் அதிகமா சகோதரிகள் அதிகமா இருக்கும் பொழுது என்ன விட நீ மேல போயிட்டே அப்படின்னா உனக்குத்தான மதிப்பு அதிகமா இருக்கும் குடும்பத்துல அப்ப என் பேச்சை விட உன் பேச்சு தானே மதிப்பு இருக்குன்றதுக்காக குடும்பத்தார்களே சகோதர சகோதரிகளே மேல விட மாட்டாங்க தடுப்பாங்க முடிஞ்ச அளவுக்கு இவர்களை இப்படியாவது கீழே தள்ளி விட்டுறோன்றதுக்காக எந்தெந்த அளவுக்கு மட்டமான விஷயங்களை செய்ய முடியுமோ அதை செய்வாங்க சரி அந்த பக்கம் தான் பிரச்சனை இல்லைன்னு பார்த்தாலும் இவருடைய சொந்தக்காரர்கள் நண்பர்களுக்கு கூட இவங்க நான் கூட தான் படிச்சாங்க என்னோட கைவளமா தான் படிச்சான் ஆனா இப்படிப்பட்ட டேலண்டா இருக்கானே அப்படின்ற மாதிரி வச்சு இவங்களை எப்படியாச்சுக்கிற தள்ளி உடம்புதான் நடப்பாங்க தவிர யாருமே இவங்களை தூக்கி விட நினைக்கவே மாட்டாங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே சொந்த பந்தம்னு ரொம்ப அன்பு காமிச்சுக்கிட்டு ரொம்ப பாசம் காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஆனா இவர்கள் மேல யாராச்சும் காமிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க இவர்களுக்கு ஏக்க மனசுல இருக்கும் இடா இது நம்ம மத்தவங்க மேல இவ்வளவு அன்பு காமிக்கும் பாசம் காமிக்கும் மத்தவங்க கூட இவ்வளவு பேசுறோம் மத்தவங்க கூட இவ்வளவு நெருக்கமா இருக்கும் ஆனா மத்தவங்க யாரும் நம்ம புரிஞ்சுக்க மாட்டாங்களே நம்முடைய அன்பை மதிக்க மாட்டாங்களே இவ்வளவு இவங்களுக்காக பண்ண விஷயங்களை கொஞ்சம் ஒரு சதவீதம் புரிஞ்சிருந்தாலும் போதுமே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களுக்கு மனசு உடஞ்சு போயிருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது ரொம்ப அதிகம்ங்க வாழ்க்கையில கிடைக்காத விஷயங்களும் ரொம்ப அதிகம் ஆனா ஒரு விஷயத்தையும் இந்த துலாம் இந்த நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படி என்னன்னு கேக்குறீங்களா துலாம்ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசையாக கூட இதை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஏன்னா உங்களுடைய மனசில் இருக்கக்கூடியதான் நான் சொல்றேன் எனக்கு இந்த ஒரு விஷயம் உங்க கிட்ட இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சிருச்சு அது என்னன்னு பாக்குறீங்களா வேற ஒண்ணு சாமி என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தலையெழுத்து மாறும் இல்ல மாறாதா சரி மாறலும் பரவாயில்ல எனக்கான எப்பவும் சாவாச்சும் வரும் அதையாச்சும் சொல்லுங்க அப்படின்ற கேள்விதான் உங்களுடைய மனசுல இப்போ வரைக்கும் முயற்சிகிட்டு இருக்கு நீங்க வேண்டாம் வெறுப்பாதான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க பிடிச்ச நபர்கள் யாரும் இல்லாம பிடிக்காத நபர்கள் கூட பிடிச்ச மாதிரி காமிச்சி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில வாழக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் என்பது கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கல இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க உங்களுக்கான விடிவு காலமாகவே இருக்க போகுது இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க ஆசைப்பட்டீங்க எதுவுமே நடக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்கிறீர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் சரி துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் சந்திக்க போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் பெரும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சரி துலாம் ராசிக்கார நேயர்களை இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமாக இருக்க பொழுது இருந்தாங்க அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா இவர்கள் இது நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க அது என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க இந்த நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மனசு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னுடைய குடும்பத்தார்களுக்காகவாவது நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்றதுதான் என்னதான் இந்த குடும்பத்தார்களுக்காகவும் முக்கியமா இவருடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சம்பாரிச்சு கொடுத்திருந்தாலும் இவர்களுக்கு வேலை இல்லை ஒரு நாள் வேலைக்கு போனேன்னா கூட ரொம்பவே மட்டம் தட்டி பேசுவாங்க முக்கியமா இவர்களுக்கு அரசு உத்தியோகம் போகணுன்றது ரொம்ப பெரிய ஒரு ஆசைய கனவு கூட வச்சுக்கலாம் ஆனா அதற்கான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில தோல்விகள் என்பதுதான் ரொம்ப எளிமையா கிடைத்துக்கிட்டு இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்து துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது வெற்றிகரமாக அமைய போகுது அதாவது நீங்க எந்த ஒரு இடத்துக்கு இவ்வளவு நாட்கள் ஆசைப்பட்டு முயற்சி பண்ணீங்களோ அந்த ஒரு இடத்துல இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேலைக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் ப்ரொமோஷனே கிடைக்க மட்டும் சாமி சம்பள உயர்வே இல்லை சாமி ரொம்ப வட்டப்பட்டீங்களே இனி வரக்கூடிய காலங்கள்ல சம்பள உயர்வோடு சேர்த்து உங்களுக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு சொந்தமா வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அமையுதுங்க அதாவது ஒரு சில இடங்கள்ன்றது எதை குறிப்பிடணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வாங்க முடியலனாலும் பரவாயில்லங்க அதற்கு மாறாக இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களால ஒரு சொந்தமான வீடு வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும் அது மட்டுமில்ல இந்த துலாம் ராசிக்காரருடைய மனசுல எவ்வளவோ நாட்கள் ஏதோ ஒரு சில விஷயங்களை யோசிச்சோச்சு ரொம்பவே மனசுல உள்ள காயப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட காயப்பட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை என்பது கிடைப்பதோடு நல்லது நடக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவையில்லாத சண்டை சிறுவுகள் இல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் அணிக்கும் முக்கியமா உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட அவர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட நண்பர்களாக ஆகணுன்றதுக்காக முயற்சிகள் எடுத்துக்க ஆரம்பிப்பார்கள் எதுனால வரைக்கும் நீங்க வேலை செஞ்ச இடத்துல இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேங்க அப்படிப்பட்ட சந்தோஷங்களை வாழ்க்கையில பார்ப்பீங்க குடும்பத்தார்கள் உங்களை முன்னாடியே வச்சு உங்களை நிறைய நாட்கள் அசிங்கமாகவும் அசிங்கப்படுத்திருக்கவும் செஞ்சிருக்காங்க முக்கியமா சொல்ல போனா நீங்க வேலைக்கு போனாலும் சரி வேலைக்கு போகாவிட்டாலும் சரி உங்களை பத்தி இழிவா பேசுறதுக்குனே ஒரு கூட்டம் உங்களுடைய குடும்பத்துல இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனா நாள் வரைக்குமே உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க மேல பாசத்தையும் காமிச்சது இல்ல அன்பையும் காமிச்சதுல ஆனா வெறுப்பு மட்டும் பயங்கரமா காமிச்சிருக்காங்க அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்து உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைப்பதோடு நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களோடு சேர்த்து இதுலயும் உங்களுக்கு நல்லா நடக்க போகுதுங்க அதை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது ஒரு பெரிய பிரச்சனைன்னு கூட வச்சுக்கலாம் அதாவது முக்கியமா இவருடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகளால ரொம்பவே சொல்லணும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அதாவது துலாம் ராசிக்காரர்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது பிரச்சனை இல்லைங்க இவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதனால என்ன தெரியாமல் நடக்குது இவர்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் போதும் மற்றவர்களுடன் நெருக்கமாக பேசும்போதும் சரிங்க இல்ல மற்றவங்க கூட உங்க சேர்ந்து உட்காரும் போதும் சரி இவனுடைய இவங்களுடைய இருக்கக்கூடிய நோயினால மற்றவர்கள் யாருமே இவருடைய பக்கத்துல நெருங்க ஆசைப்பட மாட்டாங்க சி சி இப்ப அப்படின்ற மாதிரிதான் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க இவர்கள் பக்கத்துல நெருக்கமாக ஏதாச்சும் வர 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 இவர்களை விட்டு தள்ளி போனோம் தான் ஒவ்வொருத்திறனும் பார்க்க ஆரம்பிப்பாங்க இவங்கிட்ட பக்கத்துல உட்காரதா இவ இச்சாய் கன்றா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வச்சு இந்த துலாம் ராசிக்காரர்களை மனசு உடைய வச்சிருக்காங்க இந்த நோய் ஒன்றும் இருந்து வரல திடீர்னு வந்த ஒரு நோய் இதனால இத்தனை நபர்கள் நம்மளை ஒதுக்குறாங்கன்னு தெரியும் போதுதான் அவங்களுக்கு உண்மையே புரிஞ்சிச்சு நம்ம மேல வச்சு ஒருத்தவங்க கூட இல்லையா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வட்டப்பட்டாங்க இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் மனைவிக்கு இடையிலான உறவுகள் என்பது ரொம்ப பெரும் பிரச்சனைகளாகவே இருந்துச்சு மனைவி வாழ்க்கையில கல்யாணம் முடிச்ச சில வரைக்கும் சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை சாமி அதுக்கப்புறம் நாங்க பிரிஞ்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இனி வரைக்கும் சேர்ந்து இருந்தாலும் பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமையில தான் எங்களுடைய மனசு இருந்துகிட்டே இருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்காதான் என்னுடைய கணவரும் என்னுடைய மனைவியும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்றதும் மிகப்பெரிய ஒரு கவலையாக தான் இருந்துச்சு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏன்னா ஒருத்தங்களை தன்னை புரிஞ்சுக்கலன்றதே மிகப்பெரிய ஒரு கஷ்டம்தாங்க அப்படிப்பட்ட கஷ்டத்துல வாழ்ந்தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் தன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்களே புரிஞ்சுக்க மாட்டாங்களேன்னு நிறைய நாட்டு வருத்தப்பட்டாங்க இப்படி கஷ்டப்பட்டு வருத்தப்பட்ட இந்த துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள் கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைச்சி முழுவதுமான சந்தோஷத்தை வாழ்க்கையில இடமாக்கி கொள்வார்கள் அதையடுத்து இந்த துலாம் ராசிக்காரர்கள் தெரியாமல் செஞ்ச விஷயங்கள்னு ஒரு சில விஷயங்களா இருக்குதுங்க இவங்க தெரியாதவங்க ஒரு சில தவறுகளை செஞ்சுட்டாங்க அப்படிப்பட்ட செஞ்ச தவறுகளுக்கு எவ்வளவோ நாட்கள் ஒரு சில இவர்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தி வருத்தப்படுத்தியிருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இவர்கள் கிடைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கான மதிப்புகளை கொடுப்பாங்க ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா உங்களை அசிங்கப்படுத்துறது முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அவங்க செய்வது ஒன்னா இருக்கு இப்படி பண்றாங்களேன்றதுக்காக எவ்வளவோ நாட்கள் மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்திருக்காங்க அந்த அவமானங்களில் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தீர்வு கிடைப்பதோடு ரொம்ப நாட்களாகவே இவருடைய குடும்பத்தில் இருந்த சண்டைகள் சச்சரவுகள் என்பது நீங்கும் முக்கியமாக கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனை விட இந்த மருமகள் மாமியார் மாமனார் மருமகள் இல்லை அப்பா அம்மா இந்த மாதிரி சந்தைகள் என்பது அதிகமா இருந்துச்சு இதை பார்த்து பார்த்து வாழ்க்கையில நிம்மதியின்றது ஒண்ணு இழந்துட்டுமே அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் தீரும் சொல்ல முடியாது ஆனால் அத்தனை நாட்கள் நீங்கப்பட்ட கஷ்டங்கள்ல இருந்து முழுவதுமாக வெளிவர முடியுன்றத உறுதியா சொல்ல முடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதனாச்சும் பெருசா பத்தப்பட வேண்டாம் ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையே இதுதான் அதாவது துலாம் ராசிக்கார்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழும்னே ஆசைப்பட்டீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைதான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு நீங்க வெளியே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பெருசா பயந்து கவலைப்பட்டு வீட்டிலேயே அடங்கி கிடக்காம தைரியமாக எதிர்த்து போராட ஆரம்பிங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அதாவது துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னாலே அந்த ஒரு விஷயம் தனக்கு நடந்துருச்சுன்ற ஒரு மன வருத்தத்துக்குள்ள ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிடுவாங்க ஐயோ இப்படி ஆயிடுச்சு மற்றவங்க என்ன இருப்பாங்களோ என்ன பேசுவாங்களோன்ற பயம் அதாவது இப்போ ஒருத்தவங்க இவங்க தெரியாது ஒரு தப்பு நடந்து போச்சு அது பெரும் தப்பு இல்ல ஒன்னும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது ஒரு சின்ன தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இவர்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய இந்த சின்ன தப்ப வச்சு ஒவ்வொருத்தவங்களும் எந்த அளவுக்கு இவர்களை அவமானப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்த முடியுமோ அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இவர்கள் பண்ண விஷயம் ஏதோ சின்ன தப்பு தான் அதுவும் ரொம்ப கொடுமையான விஷயம்லாம் கிடையாது ஏதோ தெரியாம பண்ண ஒரு சின்ன விஷயம் ஆனா அது தெரியாம பண்ண விஷயத்துக்கு ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை அனுபவிச்சாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் இது கிடைக்கும் எதிர்பார்த்த மாதிரி நீங்க என்ன என்னென்னலாம் வாழணும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறும் இனி எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் சரிங்க துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் உங்களுக்கு எடுக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுடைய மனசை தைரியப்படுத்திக்கோங்க திடப்படுத்திக்கோங்க தைரியமா எல்லாத்தையுமே எழுத்து நில்லுங்க எதை பார்த்து பயந்து நீங்க கூனி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா இது உங்களுக்கான நேரம் நீங்களா